ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும்.
அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
என்னையாடா அடிச்சா? இன்னைக்கு அவ எப்படி துடிக்கிறான்னு மட்டும் பாருங்கடா.
நாம இவளை கடத்துனதுக்கு பதிலா அடிச்சவளே கடத்திருக்கலாம்டா.
டேய், நம்ம வலியை விட நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு வலின்னு வரப்போ அந்த வலி இன்னும் ஜாஸ்தியா இருக்கும்டா.
ம் ம்
அதனாலதான்டா அந்த சின்ன குட்டி சாத்தனை தூக்குனது. அவ என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்டா.
ம் இவங்க அம்மா காலில் விழுந்தா மட்டும் நீ வாங்கினடி இல்லைன்னு ஆயிடுமா? நீ வாங்கினது வாங்கினது தானே.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன இது? ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல வீடு நினைச்சீங்களா? ஏதோ திறந்த வீட்டுல ஓடுற மாதிரி ஓடுறீங்க.
இல்ல சார், அவசரமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதான்.
இந்தம்மா, இந்த நேரத்துல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, போயிட்டு நாளைக்கு வா.
இல்ல சார்.
ஹலோ கான்ஸ்டபிள், ஒரு நிமிஷம் இருங்க. என்னாச்சு ரஞ்சனி?
சார்
ஸ்டேஷனுக்கு எந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? சரி, நீங்க வீட்டுக்கு போங்க. இதை வச்சு நான் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்.
என்னத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க போற? என்னம்மா, என்ன விஷயம்?
இல்ல மேடம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன்.
ஆ, அப்ப அதை என்கிட்ட சொல்ல மாட்டியா? சார் கிட்ட சொல்றது ஒண்ணுதான், இந்த செவுத்து கிட்ட சொல்றதும் ஒண்ணுதான். சொல்லு, என்ன பிரச்சனை?
ஸ்கூலுக்கு போயிட்டு ஆட்டோல வந்த என் பொண்ணு யாரோ நாலு பேர் வந்து ஆட்டோவோட கடத்திட்டு போயிட்டாங்க மேடம்.
இங்க இருக்கிற கேசுகளை பாக்குறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்ல. இதுல நடுராத்திரியில வந்து நிக்கிற. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ, பாக்கலாம். ஆமா, உன் குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. ஆமா, நீ எங்க இருக்க? உன் வீடு எங்க இருக்கு?
அது எங்க வீட்டுக்கு பக்கத்துல தான் மேடம்.
ஓஹோ, அதான் உன்னை பெரிய ஹீரோ மாதிரி இவகிட்ட காட்டிக்கிறியா? ஆமா, நீ என்ன வேலை பாக்குற? எங்கெல்லாம் போவ?
வீட்டுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு ஃபுட் ட்ரக் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
உன் புருஷன் என்ன பண்றாரு?
அவர் இங்க இல்ல மேடம்,
ஓடிட்டாரா?
இறந்துட்டாரு.